Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு லேட்டஸ்ட் வரைக்கும் மிக முக்கியமான புதிய அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். அதாவது செப்டம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் வரைக்கும் நீங்கள் பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு தரப்புலேருந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாயிருக்கு. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசு தரப்புலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வரைக்கும் நீங்கள் கடன் உதவி பெறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ்நாடு அரசு சிறு குறு தொழிலாளர்களுடைய பொருளாதார முன்னேற்றத்திற்காக பல்வேறு நலத்திட்டங்களை அறிவித்து வருகிறது. அந்த வகையில் தற்பொழுது தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார கழகம் வாயிலாக தனிநபர் மற்றும் குழுக்களுக்கான கடன் வழங்கப்படுகிறது. இதனால் இவர்கள் சிறு தொழில் மற்றும் வியாபாரம் செய்ய உதவியாக இருக்கிறது. இதில் ஒருவர் சுய உதவிக்குழு உறுப்பினராக இருந்தால் ஒரு நபருக்கு அதிகபட்சமாக ஒரு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் வரை வழங்கப்படுகிறது. அதுவே ஒரு குழு என்றால் ஆறு சதவீத வட்டியில் ரூபாய் பதினைந்து லட்சம் வரையில் கடன் உதவி வழங்கப்படுகிறது. மேலும் கூட்டுறவு வங்கியில் உறுப்பினராக உள்ள பால் உற்பத்தியாளருக்கு ஏழு சதவீத வட்டி விகிதத்தில் ரூபாய் அறுபதாயிரம் வரை தனி மனித கடனுதவி வழங்கப்படுகிறது. இதற்கான விண்ணப்பங்களை மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலகம் அல்லது மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியில் பெற்றுக்கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக நேரில் விண்ணப்பிக்க வருபவர்கள் ஜாதிச் சான்று, வருமானச் சான்று, இருப்பிடச் சான்றிதழ், குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, ஓட்டுநர் உரிமம் மற்றும் தேவையான ஆவண நகல்களுடன் செல்ல வேண்டும். இந்த கடன் உதவி பெற குடும்ப ஆண்டு வருமானம் மூணு லட்சத்திற்கு மிகாமல் இருக்க வேண்டும். மேலும் குடும்பத்தில் ஒருவர் மட்டுமே இந்த கடனை பெற முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மை நலத்துறையின் சார்பாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தனிநபர் மற்றும் குழுக்களுக்கான கடன் வந்து வழங்குறாங்க. இது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறு குறு தொழிலாளர்களாக இருந்தீங்கன்னா உங்களோட பொருளாதார முன்னேற்றத்துக்காக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு ஸ்கீம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு சுய உதவிக்குழுவில் இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு மட்டும் ஒரு லட்சத்தி இருபத்தைந்தாயிரம் வரைக்கும் வழங்குவாங்க. அது போக பார்த்தீங்கன்னா உங்கள் டோட்டல் உங்களோட குழுவில் பத்து பேர் இருக்காங்க அப்படின்னா ஒவ்வொரு குழுவுக்கும் பார்த்தீங்கன்னா பதினைந்து லட்சம் வரை கடனுதவி கிடைக்கும். அது ஆறு சதவீத வட்டி விகிதத்தில் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக கூட்டுறவு வங்கியில் உறுப்பினராக உள்ள பால் உற்பத்தியாளருக்கு பார்த்தீங்கன்னா ஏழு சதவீத வட்டி விகிதத்தில் தனி ஒருவருக்கு அறுபதாயிரம் வரைக்கும் கடன் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. இந்த கடன் உதவி தேவைப்படுவோர் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலகத்தை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியில் இதற்கான விண்ணப்பங்களை பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த விண்ணப்பத்தை நீங்கள் பூர்த்தி செஞ்சு நம்ம சப்மிட் பண்ணுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு ஜாதி சான்று, வருமான சான்று, உங்களோட இருப்பிடச் சான்று, குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, ஓட்டுநர் உரிமம், இதோட நகல்கள், இது எல்லா ஆவணத்தையும் சேர்த்து கொண்டு போய் கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த கடன் உதவி பெற தகுதியுடையவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஆண்டு வருமானம், அதாவது அந்த குடும்பத்தோட ஆண்டு வருமானம் பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபாய்க்கு உள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் மட்டும்தான் இதை வாங்க முடியும். ஸோ நீங்கள் ஒரு சுய உதவி குழுவாக இருக்கீங்க, அந்த குழுவை வச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு பொருளாதாரம், அதாவது சிறு மற்றும் குறு தொழிலாளராக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து இந்த லோனுக்கு அப்ரோச் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. தனிநபராக இருந்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தைந்தாயிரம் ரூபா வரைக்கும் கிடைக்கும். அதுவே ஒரு குழுவாக சேர்ந்து வாங்கினீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பதினைந்து லட்ச ரூபா வரைக்கும் கடனாக கிடைக்கும், ஆறு சதவீத வட்டியில் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோக கூட்டுறவு வங்கி உறுப்பினராக, அதாவது பால் உற்பத்தியாளராக இருக்கீங்க அப்படின்னா ஏழு சதவீத வட்டி விகிதத்தில் தனி ஒருவருக்கு அறுபதாயிரம் ரூபாய் வரைக்கும் கடன் உதவி கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் சிறு குறு தொழிலாளர்களாக இருந்தீங்கன்னா உங்களோட பொருளாதாரத்தை முன்னேற்றணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இந்த ஸ்கீமுக்கு நீங்களும் அப்ளை பண்ணுங்கள். ஸோ மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.